ஊழியத்துக்கு வர்றதில்லை, ஊழியம் செய்யறதில்லை, இப்ப எதுவும் ஜெபம் பண்றதில்லை. ஏன்? கடவுளுக்கு கிருபையில தேவ பிள்ளைகளை கர்த்தர் இந்த அமாவாசை வேளையில பேசுறாரு பாரு. ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷத்தில் எத்தனை ஆத்ம ஆதாயம் பண்ணிக்கிற? ஆண்டவரை ஏத்துக்குன்னு பின்மாற்றத்துல நீ போய் கொண்டு இருக்கிறத நீயே மறந்துட்டு இருக்கிற. கலப்ப மேல கையை வச்சுட்டு கர்த்தருடைய கிருபை. கலப்பண்ணா என்ன? கலப்பண்ணா கிராமத்துல நிலத்துல ஏறு ஓட்டுவாங்க தெரியுமா? ரெண்டு மாடு வச்சு நொகுத்தடி வச்சு அந்த கலப்பை, அது பேர் கலப்பை, கார் கலப்பை. அந்த கலப்பை மேல கை வச்சுக்கின்னு முன்ன பார்த்து தான் ஏறு ஓட்டணும். கலப்பை மேல கை வச்சுன்னு பின்னாடி பார்த்து ஓட்டினாக்கா என்ன ஆகும்? ஏறு சால் என்ன பண்ணோம்? குறுக்க போவோம், மாட்டு கால் மேல போவோம். கலப்பை நல்லா இருக்குமா வாழ்க்கை? ஊழியத்துக்கு உப்பு கொடுத்துட்டு.